நிலையில் படிக்கின்றார்கள். அடுத்து இரண்டாம் மொழி நிலை, தமிழை தாய்மொழியாக படிக்கின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அதாவது Tamil சூழல் இல்லாத நிலையில Tamil படிக்கின்றது. அயல் மொழி நிலையில தான் புத்ரா பல்கலைக்கழகத்தில் படிப்பு. ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த சூழல் இல்லை. இதுதான் வந்து அங்க இருக்கிறது. இன்னும் ஒரு சிறப்பு என்ன சொல்லிட்டீங்கன்னா, மலேசியா கல்வி அமைச்சு இடைநிலை பள்ளிகள்ல வந்து மலாய்க்கார சீனர்களும் படிப்பதற்காக வசதிகளும் வாய்ப்புகளும் செய்திருக்கின்றார்கள். அவருக்கெல்லாம் வந்து இந்த அயல் மொழி நிலையில தான் படிச்சு கொடுக்க சொல்றாங்க. மலேசியா இருக்கக்கூடியவர்களுக்கு மலாயும் தெரியணும், சீனனும் தெரியணும், மற்ற அதாவது தமிழர்கள் தான் Tamil படிக்கணும் என்பது அவங்க கருத்து கிடையாது. மலாய்க்காரன் சீனன் படிக்கணும். ஆரம்ப நிலையில இப்ப வந்து அதை அமல்படுத்தி வருகின்றார்கள். அப்ப புத்ரா பல்கலைக்கழகத்தில் இந்த அயல் மொழி நிலையில தான் வந்து இந்த பிற மொழி மாணவர்களுக்கு தமிழை கற்பித்து வருகின்றோம். குறிப்பாக வாசிப்பு, கேட்டல், எழுத்து, பேசுதல் போன்ற இந்த கூறுகளை தான் வந்து முன்னே வைத்து படிப்பிக்கின்றோம். சோ வாசிப்பில் எப்படி கணினியும் காட்சியும், எப்படி இந்த வாசிப்பின் வழி வாசிப்புல வந்து எப்படி அவர்களுக்கு தெரியப்படுத்தலாம் என்ற ஒரு குறிப்பு போட்டிருக்கு. அதை வாசிப்பு வனுவலில் கருப்பொருளோடு தொடர்புடைய படங்களையோ படக்காட்சியிலோ கணினி சேமித்து எடுத்து வைத்து வகுப்பில் திரைகளை காட்டலாம். இப்ப நம்ம வந்து அம்மா என்று அந்த வந்து முதல் நிலைக்கு வரவங்களுக்கு படிச்சு கொடுக்கும்போது படத்தையும் காட்டி அதுக்கு தகுந்த எழுத்தையும் நம்ம காட்டி அதற்கு சவுண்ட் சிஸ்டம் இருக்குங்களா, அதற்கான சத்தத்தையும் கொடுத்து நம்ம சொல்லி கேட்டீங்கன்னா அவர்கள் படிக்கக்கூடிய வசதி ரொம்ப வசதியாக இருக்கு. இதுதான் நான் வந்து மாணவர்கள் செய்கின்றேன். நிறைய விஷயங்களை எழுத்து அறிமுகப்படுத்திய பிறகு எழுத்துக்கள் எல்லாம் அறிவுறுத்தப்படுகிற வாசிக்கும் போது அவர்கள் வந்து கணினி வழி தான் அவங்களுக்கு படிச்சு கொடுக்கும்போது ரொம்ப சுலபமாக இருக்கு. பிறகு அவங்களும் சொந்தமாக சில மென்பொருட்களை வந்து அவங்க எடுத்துட்டு போயிட்டு சொந்தமாகவே பயிற்சி செய்யறாங்க. இது வந்து ஒரு முறை. அப்புறம் அது தொடர்பாக பேசுதல். மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்த மலேசிய மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனைனா பேச மாட்டாங்க, படிப்பாங்க, நல்லா வாசிக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து வாசிக்க தெரியும், அடுத்து வந்து அவங்க எழுத தெரியும், ஆனா பேச மாட்டாங்க. இது வந்து ஒரு சிக்கல் அங்க. ஓகே, சிக்கல் ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த வாசிப்பு மாதிரி பேச பார்ப்பாங்க, ஆனா இது முடியாது. ஏன்னு சொன்னா அவங்களோட நண்பர்களோடையோ அல்லது மற்ற இடங்களில் பேசும்போது அவங்க வேற மாதிரி ஒலிக்கிறதுனால அவங்களுக்கு கூச்சப்படுறாங்க. சோ இது ஒரு அங்க இருக்கக்கூடிய சிக்கல். அடுத்து நம்ம அது தொடர்பாக பேசும்போது அல்லது ஆங்கிலத்திலேயோ நம்ம விளக்கம் தர வேண்டும். அடுத்து உச்சரிப்பு, இது மிக முக்கியம். இவர்கள்ட்ட மலாய் சீனாக்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்ன சொல்றீங்கன்னா உச்சரிப்பு. தமிழா மாணவர் உச்சரிப்பில் சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர். ஆகவே ஒளிநாடா வழி கணினி இவ்வெழுத்துக்களை காட்டி ஏற்ற உச்சரிப்பை கூற வேண்டும். இது வந்து கணினி வந்து மிக இதா இருக்கு. அந்த சில மென்பொருள்களை நான் வச்சிருக்கின்றேன். அது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க இதுல நான் போடல. அதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா உச்சரிப்பு அழகா கொடுத்து அப்புறம் அதோட ரோமனாய்ஸ் சொல்றாங்களே அந்த மொழியாக்கத்தை வந்து அழகா கொடுத்து வைக்கிறதுனால அவங்க ஓரளவு சொல்லிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தடுமாற்றமாகவே இருக்கின்றது. அடுத்து he eat with the spoon, அவன் கரண்டியோடு சாப்பிட்டான். அதே வந்து நம்ம திரும்ப பாவிக்கும் போது நேரடி ஒலிப்பு தவறாக பொருளை விளக்கிவிடும். அவன் கரண்டியோடு சாப்பிட்டான் என்பதை வந்து அதை நம்ம வந்து சரியாக ஆங்கில சொற்களோடு மாற்றி நம்ம விளக்கமாக சொல்ல வேண்டும். அதே போல பாடல்கள், இசை நாடா, இதுவும் நம்ம அவர்களுக்கு இந்த பாடல் வழி நான் கூட மொரிசியஸ் போய் ரொம்ப அனுபவம் இருக்கின்றது. அவங்க என்னன்னு தெரியல, அவங்க பேசுறதை விரும்ப மாட்டாங்க. ஆனா அவங்க என்னத்தை விரும்புறாங்கன்னா பாடுறதை தான் ரொம்ப விரும்புறாங்க. ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த அந்த இசையோடு அவங்க தமிழை படிக்கக்கூடிய ஆர்வத்தை ரொம்பவும் விரும்புறாங்க. இதனாலதான் பல பாடல்கள் இப்ப நான் கூட ஒரு குரூப் அங்க கூட்டு போறதுக்கு பாட தெரிஞ்சவங்களாம் கூட்டு போறேன். தமிழை கற்க அவங்ககிட்ட இப்ப தமிழை போய் சேரணும் என்பதுதான் என்னோட நோக்கம். அதனால பாடல்கள், அந்த பாடல்கள் அவங்க அவ்வளவு அமைதியாக அவ்வளவு ரசனையோடு எதிர்பார்க்கிறாங்க. சோ இதுவும் ஒரு வழி. அதே யுக்தியை தான் இந்த மலாய்க்கார சீனர்கள்ட்ட நான் காட்டுறது. குழந்தை பாடல்கள் நிறைய பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்கள் வந்து இப்ப வந்து மேன்வட்டுகளை நிறைய வந்திருக்கு. அதை பயன்படுத்தி அவர்களுடைய பாடும்போது நிறைய பாடுத்துக்கிறார். அப்ப அதை தொட்டு சில பயிற்சிகள், அப்போ நண்பர்கள் போய் தேட சொல்றது, நானே பதில் சொல்ற கொடுக்குது. அவர்களே வந்து என்ன செய்வாங்க, மலேசியா அவங்க கூட இருக்கக்கூடிய இந்திய மாணவர் Tamil மாணவர்களோடு சேர்ந்து அதுக்கான விடைகளை தேர்ந்து எழுதிட்டு வருவாங்க. இதன் வழி அவங்களுக்கு அந்த மொழி படிக்க முடிகிறது. அடுத்து சுயமாக கற்றல். கணினி கூட இப்ப வந்து புத்ரா பல்கலைக்கழகத்தீங்கன்னா கணினி மையத்துல வந்து எல்லா வசதிகளும் கொண்டு இருக்குது. சிடி, அந்த சிடியை வந்து நம்ம அங்க டவுன்லோட் பண்ணி எல்லாமே நம்ம வச்சிருக்கிறோம். அவங்களே சொந்தமாக படிச்சு கொடுக்கிறது. அடுத்து வந்து விஷுவல் யூனிவர்சிட்டி இருக்குங்களா, இணைய பல்கலைக்கழகத்தோடைய அந்த பேசிக் கோர்ஸ், இன்டர்மீடியட் கோர்ஸ் இதெல்லாம் நான் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அவங்க அதிலே தொடர்ந்து அவங்களே படிச்சுக்கிறாங்க. அது உள்ளபடியே பாராட்டக்கூடிய இந்த இணைய பல்கலைக்கழகம் இருக்குங்களா, அவங்க வந்து ஃப்ரீயாகவே இந்த சிஸ்டம் வச்சிருக்கிறதுனால அவங்க online லயே படிச்சுக்கிறாங்க. இந்த பேசிக் அவங்களே சில விஷயங்களை அசைன்மெண்ட் இருக்குங்களா, இந்த ஒப்படைப்பு அதை கொடுத்தோன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்களே அதை பார்த்து இங்க வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான் வந்து என்னுடைய அனுபவங்களை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்ல மிக சுருக்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்து அதுக்கு ஏற்ற பயிற்சிகள், அடுத்து இருக்க பயன்படுத்தக்கூடிய மென்பொருள் என்னென்ன அப்படின்னு காட்டியிருக்கிறேன். அடுத்து இருக்கக்கூடிய சிக்கல்களை வந்து நான் கொஞ்சம் சொல்ல விருப்பப்படுறேன். இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா குறில் நெறில் வேறுபாடு. இந்த மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லினா, அந்த சீன மொழியோ மலாய் மொழியிலோ இந்த குறில் நெடில் வேறுபாடு இல்லாதனால அவங்க வந்து Tamil படிக்கும்போது மிக சிக்கலாக, அது பெரும்பாலும் வாசிக்கும் போது அந்த குறில் முன்னுக்கு வந்தாலும் சரி, நடுவில் வந்தாலும் சரி, இறுதியில் வந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு மாத்திரையில முடிக்கணும் என்பது தெரியாது. அதுதான் ஒரு சிக்கல் இருக்கு. அதற்கு அடிப்படையிலேயே அந்த உச்சரிப்பின் போது நான் எப்பயுமே அவங்ககிட்ட வற்புறுத்துவேன். ஆரம்பிக்கும் போதே எனக்கு ரொம்ப அனுபவம் அந்த மாணவர்கிட்ட சொல்றதுனால அடிப்படையில் வந்து மாணவர்கள் படிக்கும் போதே இந்த குறிநிலை சொல்லி கொடுத்துறது. அடுத்து இந்த உச்சரிப்பு, அந்த வல்லினம் மெல்லினம் எழுத்து உச்சரிப்புகளையும் தெளிவா சொல்றோம். ஸோ இது போன்ற முறைகள்ல என்னுடைய அனுபவத்தை வந்து இங்க உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இன்னும் உங்களுடைய அனுபவத்தில் மற்ற மற்ற ஊர்களையோ இல்லை போனா மற்ற மற்ற முறைகளை நீங்க சொல்லிக்கிட்டீங்கன்னா நீங்க கருத்துக்கள் கொடுக்கலாம். இல்லை இதுக்கு தகுந்தான விளக்கங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதோட முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பேச இருப்பவர் திரு பாலாஜி அவர்கள். டிபி ஜெயின் காலேஜ் என்ற நிறுவனத்தில் இவர்கள் இதுவரை 8 சிறப்பு மாநாடுகளில் கட்டுரைகள் படைத்திருக்கின்றார்கள். அதோடு இவருக்கு தமிழும் கணினி சார்ந்த Tamil நாடகம் மற்றும் இசையில் மிக்க ஆர்வம் உள்ளது என்று தெரிந்து கொண்டேன். அவர்களுடைய தலைப்பு தமிழ்நாட்டில் Tamil கல்வி நடைமுறை சவால்கள். அவருடைய கட்டுரை ஆங்கிலம் தமிழும் கலந்து இருக்கும்.
என்னுடைய கட்டுரையை தேர்ந்தெடுத்த தமிழிணைய மாநாடு குழுவினர்களுக்கும் மற்றும் தமிழ்நாட்டினுடைய முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்கள் இந்த ஒரு மாநாட்டினை ஏற்பாடு செய்து எங்களது டிபி ஜெயின் கல்லூரியின் வாயிலாக 2 கட்டுரைகள் இந்த மாநாட்டிலே படைக்கப்பட இருக்கின்றன. நான் பாலாஜி மற்றும் என்னுடைய சக தோழர் ஜெகதீசன் அவருடைய கட்டுரையை தேர்ந்தெடுத்த மாநாட்டு குழுவினர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநாட்டிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ICT, தமிழிலே தகவல் தொடர்பு மற்றும் தொழில்நுட்பங்களின் மூலம் தமிழ்நாட்டில் தமிழ் கல்வி, Tamil கல்வியினை தகவல் மற்றும் தகவல் தொடர்பு மற்றும் தொழில்நுட்பங்களின் மூலம் எவ்வாறு மாணவர்களை சென்று அடைவது, அதற்குண்டான வாய்ப்புகளும் மற்றும் நடைமுறை சவால்களும், ஐசிடியை இம்ப்ளிமெண்ட் செய்யும் போது நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளை நாம் சவால்களாக எடுத்துக்கொண்டு அதனை எவ்வாறு தோற்கடிப்பது, எவ்வாறு மாணவர்களுக்கு Tamil கல்வியை சென்று அடைவது என்பது பற்றி எடுத்துக்கொண்டிருக்கிற சிறு சிறு அலசல் என்னுடைய பேப்பர். என்னுடைய பேப்பரை வந்து கன்சிடர் சர்டன் பாயிண்ட்ஸ். முதலாக காரணமாக Tamil கல்வி எதற்கு அவசியம், தென் ஐசிடி என்று சொல்லக்கூடிய தகவல் தொடர்பு மற்றும் தொழில்நுட்பங்களுடைய தாக்கம் Tamil கல்வியில் எவ்வாறு இருக்கின்றது, then ICT driving forces, what are the forces that are influencing ICT, then ICT தகவல் தொழில்நுட்ப தொடர்புகளை நாம் ஏன் சார வேண்டும், Tamil.